Any summer holidays கண்ணு கால் GT Holidaysக்கு பண்ணு. South India's number 1 travel brand. Any summer holidays கண்ணு கால் GT Holidaysக்கு பண்ணு. South India's number 1 travel brand.
India's first educational institution to receive Quality Council of India approved.
Remo International College. இங்க பயிற்சி கொடுக்கறது சாதாரணமானவங்க இல்ல, ஃபீல்ட் எக்ஸ்போஷர் உள்ளவங்க. அப்புறம் ட்ரைனிங் ரியல் ஃபிளைட்ல.
குஷி மசாலா நல்லது, இது நல்லது. குஷி மசாலா உணவே மருந்து, மருந்தே உணவு. கலப்படம் இல்லாத மசாலா உங்கள் குஷி மசாலா.
என்னைக்குமே எங்க ஆட்சி தான்.
மக்களுடைய வெற்றி தான் எங்க தலைவருடைய வெற்றி.
இந்த வெயிலுக்கெல்லாம் நாங்க நிப்போம், எங்க கொடி நிக்கும். தாமரெல்லாம் கருகி போயிடுச்சு.
தமிழ்நாட்டுல எவனுமே வர முடியாது. என் தலைவர் ஒண்டி தான் இந்த இடத்துக்கு. நான் பாட்டு பத்தியா தத்து புள்ள அவரு எங்களுக்கெல்லாம் பாட்டு வந்துச்சு பாரு. கலைஞர் பாட்டு பாரு பாட்டு.
இல்லைங்க, சந்தோஷம் இல்லை, சந்தோஷம் இல்லை. நாங்கள் எதிர்பார்த்து 40க்கு 40. ஒரு நபரும் தோற்கிறதுல எங்களுக்கு ஆசை இல்லை. நாங்கள் அந்த அளவுக்கு வந்து தமிழகம் முழுவதும் எஜுகேஷன் கொண்டு வந்ததுனால தான் இந்த வாக்குகள் இல்லையா? அந்த ரெண்டுன்றது எனக்கு சந்தோஷம் இல்லை. மற்றவங்களை கேட்டேன்.
சந்தோஷம் 40க்கு 40 வரணும். அப்பதான் எங்களுக்கு நம்புவோம், கண்டிப்பா வருவோம். வெற்றி எங்களுது தான். ரொம்ப சந்தோஷம்.
நீங்க நினைச்சீங்களா 38 இடங்கள் இன்னைக்கு முன்னிலை எதிர்பார்த்தீங்களா?
அதுவிட அதிகமா வருவோம்னு தான் எதிர்பார்க்கறோம். ஆமா, நான் ஒண்ணு கூட குறையாது.
40க்கு 40 தான் இருந்தோம். 40க்கு 40 இருந்தோம். ஆமா, வந்துருவோம், வந்துருவோம், கன்ஃபார்ம். ரொம்ப சந்தோஷம், தாங்க முடியாத சந்தோஷம். ஆமா ஆமா. பின்ன அதெல்லாம் வர முடியாது. அது இல்லை, அதெல்லாம் சொல்ல முடியாது. ஒரு ஓட்டில் இதாகும்ல, அதெல்லாம் வர முடியாது. அந்த அளவு நாங்கள் ராகுல் காந்தி வருவார். ஆமாம் ஆமாம்.
ரொம்ப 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 சந்தோஷம் எங்களுக்கு. ஆமா, டான்ஸ் ஆடி தான் வெளிப்படுத்தின்னு இருக்கோம். ஆமா, ரொம்ப சந்தோஷம். அந்த ரெண்டு, ஆமா, 40க்கு 40 எதிர்பார்த்தது நாங்க. கண்டிப்பா கண்டிப்பா 40க்கு 40 எதிர்பார்த்தது நாங்க. அந்த ரெண்டும் வந்துரும் எங்களுக்கு தான். அந்த ரெண்டும் 40க்கு 40 எங்களுக்கு தான்.
மேடம், நாங்க
இன்னும் 4 மணிக்குள்ள 40 தொகுதியுமே எங்களுக்கு வரணும்னு நாங்க எதிர்பார்க்கிறோம்.
எங்க அண்ணன் உதயநிதி அண்ணன் வந்தாரு, அன்னைக்கே நாங்க சொல்லிட்டோம் 40 40 நம்ம வெற்றி தான் சொல்லிட்டோம் நாங்க. அதே மாதிரி எங்க அண்ணனுக்கு நாங்க முன்ன நின்னு இருக்கோம்.
எங்க மாவட்ட செயலாளர் எங்களாண்ட சொன்னாரு, நீங்க வந்து தலைவரை உட்கார வைக்கணும் மேல இடத்துல. நாங்க அதே மாதிரி 40 இடத்துல வரணும்னு தான் நினைச்சோம். 1 2 போறது சகஜம்தான். இதெல்லாம் நாங்க ஒரு தோல்வியாவே எடுத்துக்கல. நான் 38 வந்துருக்கிறோம்ல, அதுவே எங்களுக்கு பெரிய விஷயம்.
அண்ணனுக்கு கெத்து, எங்க தலைவருக்கு.
எங்க வட்ட செயலாளர், மாவட்டம் எல்லாருமே கஷ்டப்பட்டிருக்கோம் எல்லாருமே. அதனால எங்களது தான் என்னைக்குமே எங்க ஆட்சி தான்.
மக்களுடைய வெற்றி தான் எங்க தலைவருடைய வெற்றி. அதனால எங்க தலைவர் வேற நாங்க வேற இல்ல, நாங்க எல்லாத்துலயுமே இருக்கிறோம்.
இதுல இருந்து எல்லாருக்கும் நல்லா விளங்கும். மோடி கவர்மெண்ட் வந்து தமிழ்நாடு இருக்கிற ஜாடி, அந்த ஜாடிக்கு தேவையில்லாத மூடின்னு இப்போ எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. அதனால நானும் நமதே, 40 நமதே தான். இதில் ஒன்றும் இது கிடையாது. நாங்கள் தான் வெற்றி. ஆமாம், எங்கள் அண்ணன் வாக்கு கொடுத்தாரு. அவர் சொல்லாதையும் செய்வார், சொன்னதையும் செய்வார். அவர் சொன்னது 40, அதை நாங்கள் வெற்றி பெற்றுருவோம்.
ஆனா வாரணாசியில வந்து மோடி இப்போ முன்னிலையில இருக்காரு இல்லையா? மோடி அதே மாதிரி கோவையில வந்து
பின்னடைவுன்னு போகலாம்ல, இன்னும் முடியலையே, மணி 12 தானே ஆகுது. அண்ணாமலை வாய், இந்த வாயெல்லாம் இங்கே பலிக்காது, இந்த பாட்சாலாம் இங்கே பலிக்காதுன்னு நல்லா ப்ரூவ் பண்ணிட்டாங்கல்ல. தமிழ்நாடு மக்கள்லாம் அறிவாளிங்க, சரிங்களா? அதனால் இங்கெல்லாம் அவங்க பாட்சா பலிக்காது. அது சொன்ன மாதிரி தான், தேவையில்லாத மூடி அது இங்கே மலரவே மலராது. இந்த வெயிலுக்கெல்லாம் நாங்கள் நிற்போம், எங்கள் கொடி நிற்கும், தாமரெல்லாம் கருகி போயிடுச்சு.
தமிழ்நாட்டில் எவனுமே வர முடியாது. என் தலைவர் ஒண்டி தான் இந்த இடத்துக்கு. என்ன பாட்டு பத்தியா தத்து புள்ள அவர் எங்களுக்கெல்லாம் பாட்டு வந்துச்சு பாரு, கலைஞர் பாட்டுன்னு பாரு பாட்டு. அது போல அவரை யாராலையும் அசைக்க முடியாது. படம் அப்படியே பட்ட படங்க இது. எது மகளிர் படம் அப்படியே பட்ட படங்க. சொல்லு மகளிர் படம்.
தலைவர் வந்து பெண்களுக்காக தான் இந்த இயக்கம், பெண்களுக்காக தொடங்கக்கூடிய இயக்கம். கலைஞர் காலத்துலேருந்து அண்ணா காலத்துலேருந்து இது பெண்களுக்காக தொடங்கக்கூடிய இயக்கம். இந்த ராஜாஜி ஆண்டு இருக்காரு, பக்தவச்சல் ஆண்டு இருக்காரு, காமராஜர் ஆண்டு இருக்காரு, கலைஞர் ஆண்டு இருக்கிறாரு, ஜெயலலிதா ஆண்டு இருக்காங்க, இபிஎஸ் ஓபிஎஸ் ஆண்டு இருக்காங்க. இன்றைக்கி எங்கள் தளபதி ஆள்றாரு. இந்த நாட்டில் பெண்களுக்காக ஒரு நல்ல வாய்ப்பு இந்த பேருந்தில் போகிறது. நாங்களாம் 1000 ரூபாய் பஸ் பாஸ் கொடுத்து போவேன். இன்றைக்கி எங்கள் தலைவர் ஆட்சி வந்ததுலேருந்து அந்த 1000 ரூபாய் பஸ் பாஸ் கிடையாது. இலவசமாக எங்கே வேணால் போகலாம், எங்கே வேணால் வரலாம். நீ கூட போகலாம், நான் கூட போகலாம், பெண்கள் எல்லாம் அனைத்தும் போகலாம். முதல்ல வந்ததும் தலைவர் கொரோனா கொடிய காலத்தில் அன்னைக்கு பிஜேபி தான் ஆட்சியில் இருந்தது. எடப்பாடி ஆட்சியில் இருந்தார். எந்த நன்மையை செஞ்சார் மக்களுக்காக? தீமையை தான் செஞ்சார், கொடுமையை தான் செஞ்சாங்க. என்ன செஞ்சாங்க? கொரோனாவில் எவ்வளோ பேர் நம்ம மக்கள் செத்தாங்க, சாப்பாடு கூட இல்லாத. இப்போ வெள்ளம் வந்தது, இந்த வெள்ளத்துக்கு மோடி என்ன செஞ்சார்? தமிழ்நாட்டு மக்கள் சாப்பிட்டோன்னாரு. எங்கள் தலைவர் மனதோடு ஏக்கத்தோடு நல்ல உள்ளம் கொண்டு இந்த மக்களை காப்பாற்றணுன்னு 6000 நல்ல மனதோடு உள்ளத்தோடு கொடுத்தாரு. 1000 ரூபாய் கொடுக்குறாரு. இனியும் செய்வார், இனியும் செய்வார். இந்த வெள்ளத்தில் ஒரு ஒரு கவுன்சிலரு, ஒரு ஒரு தொண்டருங்க இறங்கி வேலை செஞ்சோம். இன்னைக்கு 40 நான் தமிழ்நாடு கூடிய 38ல் தலைவரே பிரதமர் நின்று தான் எங்கள் தலைவர் தான் பிரதமர் ஆகியிருப்பார். எங்கள் தலைவர் விட்டுட்டாரு. என்ன எங்கள் தலைவர் தான் பிரதமர் ஆகியிருக்கணும். நாளைக்கு ஆகிடுவார், வருங்காலத்தில் பிரதமர் தான் அவர். என்ன ஆமாம், பிரதமர் தான், ஜெயிக்க வைக்கலாம், மக்கள் ஜெயிக்க வச்சிருவாங்க.
மக்கள் ஜெயிக்க வச்சிருவாங்க. ஏன்னா அவர் நல்ல மனது. இந்த இயக்கத்துக்கு இன்னைக்கு தமிழ்நாட்டில் மக்கள் வாழ்கிறாங்கன்னா திமுக தான். இது வந்து வளர்ந்த கட்சி, வளரப்போகிற கட்சியில் நான் பிடுங்கி போட்டு தூக்கி போட்டு நேற்று பெஞ்ச மழையில் இன்னைக்கு பூத்த காலம் இல்லை. பணங்காட்டு நரி திமுகவில் நிற்கிற மகளிர்லாம் திமுகவில் பணங்காட்டு நரிங்க. எங்களை அழிக்கவே முடியாது. ஏன்னா நாங்கள் ஒரு ஒரு துளியும் திமுக ரத்தம். என்ன எங்கள் தளபதி தான் மீண்டும் முதல்வர். 20 வருஷம் திமுக தான் தமிழ்நாட்டை ஆளும். அது யாரும் ஆள முடியாது. மோடி முன்னணியில் இருக்கலாமா? பின்னாடி பின்னாடி உள்ள போயிடுவாருமா, வேலைக்கு ஆகாதுமா. அவர் வடையில இருக்கிற ஏன்டா இருக்கிற, ஏன் இருக்கிற, உன்னை யார் இருக்க சொன்னாங்க? நீ ஆம்பளை இருந்தால் நில்லுடா. கடவுளை நம்புறல, கடவுளை நம்புற. அது மாதிரி நாங்கள் கட்சியை நம்புகிறோம், திமுகவை நம்புகிறோம், எங்கள் தளபதியை நம்புகிறோம். நீ ஏன் போய் தியானம் இருக்கிற? நீ நிற்க வேண்டியதானே. எந்த தியானத்தில் இருந்தாலும் ஒரு கடவுளும் உன் பக்கத்தில் நிற்க மாட்டாங்கடா. நான் எங்கள் தளபதி பின்னாடி நாங்கள் நிற்போம், எங்கள் பின்னாடி அவர் நிற்பார். நாங்கள் தொண்டருங்க. எங்கள் தலைவர் எங்களை விட மாட்டார், மக்களை விட மாட்டார். மக்கள் தலைவர் அவர்.
மோடி வந்து தமிழ்நாட்டை எப்படி இருந்தாலும் பிடிக்கணும், திமுகவை வந்து அழிக்கணுன்றது தான் ஒரே குறிக்கோள். ஏன்னா எல்லா மாநிலத்தையும் அவர் வந்து சாதாரணமாக வட மாநிலத்திலலாம் பிடிச்சிட்டாரு அவங்க. ஆனால் வந்து இங்கே தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திமுக இருக்கிறதுனால எங்களுடைய சிஎம் வந்து மக்களுக்கு செய்கிற பணியெல்லாம் வந்து மக்கள் வந்து அந்த அளவுக்கு எல்லா அவருடைய மனசில் எல்லாமே இருக்கிறோம் நாங்கள். எங்களுடைய அவருக்கு கொண்டு வந்த திட்டம் எல்லாம் வந்து எல்லாம் பொன்னான திட்டங்கள் ஃபுல்லாக. அண்ணாமலை வந்து ஒரு ஐஏஎஸ் அதிகாரியாக இருந்தாலும் ஒரு அந்த கட்சியில் இருந்துக்கின்னு என்ன பேசணும், எப்படி பேசணும், ஒரு அரசியல் ரீதியாக அவர் வந்து ஒரு மக்கள் ஏற்றுக்கக்கூடிய அளவுக்கு அவர் வந்து இல்லை. அது எங்கள் சிஎம்ஐ பொறுத்த வரைக்கும் எப்படி மக்கள்கிட்ட எப்படி போகணும், மக்கள் அதாவது நாங்களாம் வந்து அவரை நம்பி இருக்கிறோம். ஏன்னா வந்து எங்களுடைய சிஎம் வந்து மக்களுக்கு என்னென்ன தேவை, பெண்களுக்கு என்னென்ன தேவை, குழந்தைங்களுக்கு என்ன தேவை, தமிழ்நாட்டு மக்களுக்கு ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன திட்டங்கள் எல்லாம் வேணும் சொல்கிற திட்டத்தையும் செஞ்சிருக்கிறாரு, சொல்லாத திட்டத்தையும் அவர் வந்து கொண்டு வந்திருக்கிறாரு. ஆனால் இப்போ எங்களுக்கு கிடைச்ச வெற்றி என்னன்னா வந்து திராவிட கழகத்தையே ஒழிக்கணுன்றாங்க. எந்த காரணத்தை கொண்டும் திராவிடத்தை ஒழிக்கவே முடியாது. அதாவது திமுகவை வந்து ஒழிக்கவே முடியாது. திமுக இருக்கிற வரைக்கும் மோடி கனவு தமிழ்நாட்டில் வரணும்னு அது நினைக்கவே முடியாது. வட மாநிலத்தில் வேணால் அவர் வரலாம், கொள்ளலை. ஏன்னா வந்து இங்கே வந்து படித்த மக்கள், தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் படித்த மக்கள் யார் வந்தால் தமிழ்நாட்டுக்கு என்ன செய்வாங்கோ எப்படி செய்வாங்கன்றதை வந்து எல்லாமே மக்கள் அரசு ஊழியர்லேருந்து எல்லாரையும் தூண்டி விட்டு எப்படி எப்படியெல்லாம் வந்து திமுகவை அழிக்கணும், திமுக வரவே கூடாது அப்படிலாம் திட்டம் போட்டாங்க. ஆனால் எல்லாத்தையும் தகடு இதுவாக ஆக்கிட்டு இன்னைக்கு திமுக வந்து 38 இடம் வந்திருக்கிறதுனா 40 வரும். இருந்தாலும் 38 அது வந்து எங்களுக்கு ரொம்பவும் அது நாங்கள் எதிர்பார்த்தது தான். ஏன்னா வந்து அந்த அளவுக்கு எங்களுடைய சிஎம் வந்து தமிழ்நாட்டை வந்து மக்களை வந்து அந்த அளவுக்கு கவர் பண்ணியிருக்கிறார். நாங்கள் என்றைக்குமே அவர் பின்னாடி தான். நாங்கள் இருக்கிற வரைக்கும், அவர் பின்னாடி இருக்கிற வரைக்கும் திமுகவை யாராலையும் அழிக்க முடியாது. அது மோடியாக இருக்கட்டும் யாராக இருக்கட்டும் அழிக்கவே முடியாது.
இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. South India's number 1 travel brand. இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. South India's number 1 travel brand.
India's first educational institution to receive Quality Council of India approved.
Remo International College. இங்க பயிற்சி கொடுக்கறது சாதாரணமானவங்க இல்ல, ஃபீல்ட் எக்ஸ்போஷர் உள்ளவங்க. அப்புறம் ட்ரைனிங் ரியல் ஃபிளைட்ல.
குஷி மசாலா நல்லது, இது நல்லது. குஷி மசாலா உணவே மருந்து, மருந்தே உணவு. கலப்படம் இல்லாத மசாலா உங்கள் குஷி மசாலா.